ஏங்க மேலே தள்ளிடாதீங்க, நான் சொல்கிறதையும் கொஞ்சம் கேட்டுப்போங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லவங்களாக இருக்கிறதும் கெட்டவங்களாக இருக்கிறதும் யார் கையில் இருக்குது தெரியுமா? நம்ம அப்பா அம்மா கையில் தாங்க இருக்குது. ஏன்னா அவங்க தான் நம்மளை வந்து செதுக்குவாங்க, ஒரு சிலையை செதுக்குற மாதிரி செதுக்குவாங்க. அப்பா அம்மா பேச்சை கேட்டோம் அப்படின்னா நம்ம நல்லவங்களாக இருப்போம். நம்ம என்றைக்குமே வந்து அம்மாவோ அப்பாவோ வந்து ஒரு குழந்தைக்கு வந்து கெட்டதை சொல்லித்தரவே மாட்டாங்கங்க. அதே மாதிரி நம்ம பசங்க வந்து மற்றவங்க வந்து பாராட்டுறபடி நடந்துக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நினப்பாங்க. அவங்களுக்குலாம் நம்மளுக்குன்னு கெட்டது நினைக்க அவங்களுக்கு சுத்தமாக தோணவே தோணாது. இந்த காலத்துலேயும் வந்து நடமாடுற தெய்வம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அப்பா அம்மா மட்டும்தாங்க. ஏன்னா அவங்கள அவங்களால தான் வந்து நம்ம நல்லவங்களாவே இருப்போம். சின்ன வயசில் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு அப்பா பார்த்தா எதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். அம்மாவும் அதே மாதிரி தான். ஆனால் அதையெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு கொஞ்சம் சிரிப்பும் வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லதுக்காக தான் அப்படி நடந்துகிட்ருக்காங்கன்னு தோணும். அதனால தான் சொல்கிறேன், யாருமே அப்பா அம்மாவை வெறுக்காதீங்க. வெறுக்க மாட்டீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். நம்மளுக்கு அப்பா அம்மா என்ன நல்லது கெட்டது சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி நம்ம பசங்களுக்கு அதே அதை விட ஒரு பாயிண்ட் நம்ம எச்சா தான் சொல்லுவோம் இல்லைங்களா? முடிஞ்ச வரைக்கும் நம்ம மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, கெட்டதை நினைக்கக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. இது பழசு தான், இருந்தாலும் வந்து அதை நம்ம அதை ஃபாலோ பண்ணாலே போதும். நம்மளுக்குன்னு இருக்கிறது நம்மளே வந்து சேருங்க, நம்ம தேடி போக வேண்டியதே கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் நம்ம நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே பசங்களையும் சேர்த்து சொல்கிற அப்பா அம்மா பேச்சு கேளுங்க. நம்ம எப்போவுமே வழி தவறி போக மாட்டோம். நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.